அகத் தூய்மை அப்படின்னா உள்ளுறுப்புகளை தூய்மைப்படுத்தக்கூடியது. இது உயிர் கடிகாரம் சொல்லுவாங்க, பயாலஜிக்கல் கிளாக் அப்படின்னு சொல்லுவாங்க. இரவில் உறங்கி பகலில் விழித்து உழைப்பு செய்வோம். இதுதான் வந்து இந்த கிளாக்கில் வந்து ஆட்டோமேட்டிக்காக நிகழக்கூடிய ஒரு விஷயம். பொதுவாக பகல் வந்து நம்ம உழைப்பு செய்வதற்கும் ஊதியம் தேடுவதற்கும் நம்மளுடைய தேவையை பயன்படுத்திக்கிறோம். இரவு வந்து உறங்குவதற்கு நம்ம வந்து பயன்படுத்தும் போது அது ஆரோக்கியத்துக்கான வழியும் நமக்கு கிடைக்கும். அதில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரவு தூங்கும்போது நம்ம உள்ளுறுப்புகளில் இருக்கக்கூடிய தேங்கி இருக்கிற நச்சுக்கள், கழிவுகள்லாம் உறக்க நிலையில் இருக்கும்போது ஓய்வான சூழலில் வந்து உள்ளுறுப்புகள்லேருந்து கழிவு நீக்கக்கூடிய வேலையை தொடங்குகிறது. அப்போ பிற உறுப்புகளில் இதயம், கல்லீரல், சிறுநீரகம், இந்த கழிவுகள்லாம் எங்கே கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மலக்குடலில் கொண்டு போய் சேர்த்தோம். ஸோ அந்த வேலையை வந்து இரவு நம்ம தூங்கும்போது தான் இந்த அகத்தூய்மை நடக்கிறது.